Hello friends, welcome to Haniris Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி சண்டே, அதனால் மார்னிங்கே வந்து கொஞ்சமாக சிக்கன் ரெசிபி ஒன்று செஞ்சேன். அதுதான் இப்போ உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நீள நீளமாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் க மட்டன் ஐட்டம், சிக்கன் ஐட்டம் செய்யும்போது கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். இது கூடவே நம்ம மூணு சின்ன பட்டையும் ஒரு நாலு கிராமும் இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து வெங்காயம் வதக்கிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி சிக்கன் ரெசிபி நிறையா இருக்குது. தொடர்ந்து நீங்கள் வீடியோஸை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோஸாக கண்டிப்பாக ரொம்ப பிடிச்ச வீடியோஸாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இதுக்கு பின்னாடி நம்ம வெள்ளை பூண்டு நல்லா நீல வாக்கில் அறுத்து வச்சுருக்கேன். அது ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சி இந்த அளவுக்கு போட்டால் போதும். ரெண்டு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நீளமாக சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு, வெங்காயம், இஞ்சி இவங்க எல்லாரும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டாங்க. இப்போ இது கூடவே ரெண்டு வரமிளகாயை சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலரி விடுங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பெரிய தக்காளியாக இருந்தால் அரை தக்காளியும், சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளியும் குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து அரை தக்காளி தான் சேர்த்துறேன். இதை வந்து இது கூட நல்லா சேர்த்து நல்லா கலரி விடுங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, வரமிளகாய், பட்டை கிராம்பு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நல்லா கலரி விடுங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது நல்லா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் மல்லித்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். அடுத்தது வரமிளகாய் தூள் அரை டீஸ்பூன், ஒரு பத்து பத்து மிளகு போட்டுக்கலாம். முழு மிளகு ஒரு பத்து போடுறேன். நீங்கள் தூள் கூட போட்டுக்கலாம், மிளகு தூள் கூட. நான் மிளகு வந்து முழுசாக போடுறேன். இதை நல்லா கலரி விடுங்க. இப்போ நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்த போகிறோம். நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு தான் சிக்கன் வந்து ரெடி பண்ணுறேன். ஸோ இதில் பாருங்கள், நல்லா இது வதங்கினது பின்னாடி எண்ணெய் நல்லா விட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் வச்சுருக்கோம். இந்த சிக்கனை நான் இப்போ அது கூட சேர்த்து நல்லா பெரட்டி விட போகிறேன்.
பாருங்கள், இது கூட நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா சிக்கனை கலரி விடுங்க. தண்ணி இப்போவே ஊற்ற வேணாம். சிக்கன் நல்லா இந்த மசாலா கூட ஒட்டட்டும். கொஞ்சம் நேரம் நல்லா சிக்கன் வந்து அந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், சிக்கன் நல்லா வந்து இந்த மாதிரி எண்ணெய் கூட சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நான் இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நம்ம தண்ணி ஊற்றும் போது எப்போவுமே மட்டன் சிக்கன் எல்லாத்துக்குமே வந்து சுடுதண்ணி ஊற்றினோம்னா சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னாக்கா சுடுதண்ணியும் அந்த சிக்கன் வந்து சூடாக இருக்கும் போது சுடு தண்ணியே மறுபடியும் ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், இதை நல்லா வேக விட்டுட்டு எடுத்தோம்னா நம்மளுடைய சிக்கன் வந்து ரெடி ஆயிரும். சிக்கன் கிரேவி இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் அதிகமான மசாலா இல்லை, எல்லாமே கட் பண்ணி தான் போடுறோம், எதையுமே அரைக்க அரைக்க தேவையில்லை. இது ஒரு டேஸ்ட்டான ஒரு சிக்கன் கிரேவியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சிக்கனை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சிக்கன் ரெசிபிஸ் தேவைப்பட்டால் அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல ஒரு ரெசிபி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சூப்பர் சூப்பரான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்காக காத்துட்ருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீட்டில் இதை ரசித்து சமைப்போம், ருசித்து சாப்பிடுவோம். Thanks for வாட்சிங்.